கற்காலம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய மனிதன் கல்லை பயன்படுத்தினான், கல் ஆயுதங்களை உருவாக்கினான். அந்த காலம் கற்காலம். அவனுக்கு கடவுள் எது என்று தெரியாது, தேவைப்படவில்லை. ஆனால் அவன் வாழ்ந்தான், பல்லாயிரம் வருடங்கள் வாழ்ந்தான். அதுபோல பிரான்ஸ் ஏஜ், உலோக காலம். அந்த உலோக காலத்திலும் கடவுள் யாருக்கும் தேவைப்படவில்லை. உலோகங்களை கண்டுபிடித்து அதை பயன்படுத்தினார்கள். ஆனால் தற்பொழுது நவீன காலம், கம்ப்யூட்டர் காலம், கணினி காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம், முகநூல், வாட்ஸ்அப், விக்கிபீடியா, கூகுள் என்று பலவிதமாக வந்துவிட்டது. இருந்தாலும் மனிதன் நவீன காலத்தில் எத்தனையோ கண்டுபிடித்தான். இருந்தாலும் கடவுளையும் கண்டுபிடித்தான், மதத்தை கண்டுபிடித்தான், அதற்கு ஒரு தலைவனை உருவாக்கினான். அவனுக்குத்தான் பெயர் கடவுள் என்று பல பெயரில் அழைக்கிறார்கள். பரம்பொருள் என்று தமிழில் சொல்வார்கள், கடவுள் என்பார்கள். இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மொழியிலுமே இருக்கிறது, ஒவ்வொரு நாட்டிற்குமே இருக்கிறது. ஆனால் இவ் நாகரிகம் வளர வளர மனிதன் கற்காலத்தை மறந்துவிட்டான், உலோக காலத்தையும் மறந்துவிட்டான், இரும்பு காலத்தையும் மறந்துவிட்டான். தற்பொழுது நவீன காலத்தில் அவனுக்கு எல்லாமே தேவைப்படுகிறது. ஏனென்றால் அவனுடைய பின்புலம் தெரியாது. இவனுடைய வாழ்க்கை 100 வருடமா அல்லது 150 வருடமா, அவ்வளவுதான். பிறக்கிறான், செத்து போகிறான். அவனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது அதற்கான ஒரு வேலை, அதற்கான ஒரு கல்வி, படிப்பு, உத்தியோகம், உயர்வு, இப்படித்தான் மனித வாழ்க்கை போகிறது. இதில் கடவுளுக்கு எங்கே வேலை இருக்கிறது என்றால், மற்றவர்களை பரப்புவதற்கு, அதை வைத்து புகழ் பாடுவதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு என்பதுதான். இதெல்லாம் கடந்து தற்பொழுது வேத காலம், வேத காலத்தில் கடவுள் இருந்தார் என்பதுதான். இது அரசியல். வேத காலத்தில் கடவுள் இருந்தார் என்பது அரசியல். இப்படித்தான் உலகம் போய்கொண்டிருக்கிறது. பகுத்தறிவாளிகளுக்கு இங்கே இடமே இல்லை. நீங்கள் கூச்சல் போடலாம், எழுதலாம், பேசலாம். ஆனால் நீ மனதை புண்படுத்துகிறாய் என்று உங்களை ஜெயிலில் அடைப்பார்கள், கொடுமைப்படுத்துவார்கள், கொலையும் செய்வார்கள். ஏனென்றால் எல்லா எதற்கும் துணிந்தவர்கள் அவள்தான். பெய்யென்றால் பெய்யும் மழை. ஒரு கர்ப்பிணி மழை வேண்டும் என்று வேண்டி பெய் என்றால் மழை பெய்யும் என்றார்கள். அப்படி சொல்வதுதான் வழக்கம். இன்று உலகத்தில் எத்தனையோ பத்தினி பெண்கள் இருக்கிறார்கள். மழை பெய்ய முடியுமா? அவர்கள் மழை வேண்டாம் என்று சொன்னால் நின்று விடுமா? அவர்களுக்கு புரிதல் அவ்வளவுதான். எனவே இதையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எது உண்மை, எது பொய் என்பதை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நமக்கு திருக்குறள் திருவள்ளுவர் தந்து உள்ளார். அது என்ன பக்தி இலக்கியமா? அது மதம் சார்ந்ததா? எதுவுமே இல்லை. வாழ்வியல் முறை. உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை எதுவோ அதுதான் அதை சொல்கிறது. சித்தர்களும் அதைத்தான் சொன்னார்கள். சுட்ட சட்டி சுவை அறியுமா என்கார்கள். ஏன்? பானையை வைத்து சமைக்கிறோம், ஆனால் அந்த சுவை சட்டிக்கு தெரியுமா? தெரியாதல்லவா? அதுபோலத்தான் எல்லாமே. புரிதல் இருந்தால் எல்லாமே சரியாக தெரியும். புரிதல் இல்லை என்றால் தவறாகவே தெரியும். இது எனது கருத்து. நீங்கள் ஒத்து போகலாம், மறுத்து போகலாம். ஏனென்றால் அது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வழிமுறைகள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.